நாம் வாழும் இந்த வாழ்க்கையின் தன்மைகள் எதுவாக இருந்தாலும் வயிற்றில் பிறந்த தொல்லை போர் போகா துயரம் போர் நல்ல குணமதிகமா அருணை கோபுரத்து செல்வ மகா கணபதியை கை தொழுதற்காள். மீனாட்சி சுந்தரேஸ்வர சொக்கநாதருக்கு மகா பிரதோஷ நந்தியம்பெருமானுக்கு அடியார்கள் திருவடிகளுக்கு குலதெய்வ தேவதைகளுக்கு குல குருமார்களுக்கு முன்னோர்களுக்கு பெற்றோர்களுக்கு பித்ராதி தேவர்களுக்கு இஷ்டதெய்வ தேவதைகள் பஞ்சபூதம் பஞ்சாட்சரம் பஞ்சக்னி பஞ்சலோகம் பஞ்சபுராணம் பஞ்சகோசம் ஆறுபடை கார்த்திகை குமரனுக்கு ஆறு ஆதாரங்கள் அருள் கற்பூரி சங்கநிதி பதுமநிதி பார்க்கடல் ஐராவதம் தன்வந்திரி சஞ்சி சிரஞ்சி அமிர்தகலசம் கடைகள் வடல்கள் வீர பத்ரிமாதேவி மார்கள் லட்சுமி நாராயணமூர்த்தி பார்வதி சாவித்ரி காயத்ரி சரஸ்வதி ருத்ர பார்வதி மகேஸ்வர மகேஸ்வரி சதாசிவமான இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி அருள்சக்தி மாயசக்தி சிவசக்தி ஆதிசக்தி பராசக்தி ஓலபார்கள் அதிகார மகா நந்தியம் பெருமான் ரிஷபத தர்மதேஸ்வரர் பூமாதேவி பஞ்சபூதம் அஷ்டவீரட்டானம் சப்தவனம் 108 திதி தரிசனம் 1008 சிவஸ்தலங்கள் 12 குலசம் அமராவதி மணிமேகலை 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்களுக்கு அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவ மகாதேவ மகாதேவிக்கும் சீரோன் கடல் வெல்க.
சிரம்புவி வாருங்கு வெக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி.
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி
தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி.
மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி
மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி.
சீரார் பெரும் துறை நம் தேவனடி போற்றி
சீரார் பெருந்துரைநம் தேவனடி போற்றி.
ஆராமலை போற்றி
அண்ணாமலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
அவனருளாலே அவன் தாழ் வணங்கி
அவனருளாலே அவன் தாழ்வாய் என்னை புகுவிப்பாய் நின்
நாற்பத்தி நேரியாய் சேயாய் நனியானே
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே உடனே கலந்தாற் போல
கறந்த பால் கண்ணலொடு சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூரி நின்று
பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான்
பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான்
நிறங்களோரைந்து உடையாய் விண்ணோர்கள் ஏற்ற
நிறங்களூரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற
மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையனேன் தன்னை
மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வி நலம்தானில்லாத சிறியர்க்கும் நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும் தாயற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசே ஆதியனே அந்தம் நடுவாதி அல்லானே ஈர்த்து எனையாட்கொண்ட எந்தை பெருமானே தோற்றமே ஞானத்தால் நொந்துணர் பாசம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்க
மற சிறியேற்கும் நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீர் கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கும் தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாதம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே தூர்த்த மெஞ்ஞானத்தால் தொண்டுணர்வாசம் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்புணர்வே அண்ணாமலையாருக்கு மானாட மழுவாட வெற்றி வேல் முருகனுக்கு ஆதாரம் இலே உன்னருளை பெறவே நீதான் பொருள் சற்றும் வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே. வெற்றி வேல் முருகனுக்கு.
பம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோயகன்று துயரார
ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மாழ்விரிந்து ஆரணங்களாகமங்கள் புகழ்த்தாலும்
ஆகமுண்ட கோண கண்டலோகமுண்ட மால்விரிஞ்ச ஆகேலழகா.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோன் முருகா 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 முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா.
வருவாய் அருள்வாய் உளதாய் இளதாய்
உருவாய் அருவாய் உலகாய் இலகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் பெருவாய் முகையாய் கதியாய் விதியாய் பொதுவாய் வருவாய் அருள்வாய் புகழே.
குருவாய் வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகன் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகன் குருவாய் வருவாய் அருள்வாய் குகன். வெற்றி வேல் முருகனுக்கு. விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம்.
ஜன்மஜதுக்க விநாச
சோபிதலிங்கம்
கனக மகாமணி பூசிதலிங்கம் பணிபதிவேஷ்டித சோபிதலிங்கம்.
தட்சசுயஞவிநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம்.
லிங்கம் பங்கஜகார சுசோபிதலிங்கம்.
சஞ்சித பாப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம்.
சஞ்சித பாப விநாசனலிங்கம் தத்பிரணமாமி சதா சிவலிங்கம்.
தேவகணார்ச்சித சேவிதா
Arunachala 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 Arunachala.
நொந்து மனம் கிழ
Arunachala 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 Arunachala.
மந்திரமாவது நீரே,
அது நீரு, வானவர் மேலது நீரு,
சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவதும் நீரே.
சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு.
கண்ணப்பன் ஒப்பதோ அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்றொப்பி என்னையும் ஆண்டு கொண்டருளி. வாழாய் மகவு அறிந்து ஊட்ட வல்லேன் அல்லன் பல செய்தேன். அது தீர்க என்றே நின்றேன் என் சந்நிதிக்கே நின்றேன். அதனால் குற்றம் நீ பொறுப்பாய். தணலார வானம் புகையார என்னறிய தாயும் இளைப்பார பண்ணும் அயன் கையாரவும் அடியே தாளா. நினைத்தாலே முக்தி தரும் ஞான பூமியாகிய இந்த மண்ணில் எத்தனைதான் உலகின் செல்வத்தின் உச்சத்தையும் அவற்றிலிருந்து நான் விடுபட்டு மீளாத பெரும் துயரில் இருந்து பிறவாத பேரானந்த நிலையை அடைய மனித பிறவிகளால் மட்டும்தான் சிந்திக்கும் வாய்ப்பினை இறைவன் கொடுத்திருக்கின்றான். அவற்றைக் கொண்டு நான் யார், என் உள்ளம் யார், என் ஞானங்கள் யார், எனக்கு முன்னும் என் வாழ்விற்கு பின்னும் நான் வாழும் இடம் எது என்பதை உணராமல் அண்ட சராசரங்களும் அவனன்றி அணுவும் அசையாது என்ற இயக்கத்தினை
சுவாமினே நமः. புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. தாம்பூலவர்க்கம் அமிர்தவர்க்கம் சமர்ப்பயாமி. வேத பவான் பிரஜாவான் பகவான் பவதி சந்திரமாவா புஷ்பவான் பிரஜாவான் பகவான் பவதி. ஏவம் வேத லோகமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிர்வா அபாமாயதனோ ஆயதனவான் பவதி. வாயுர்வா அபாமாயதனம் ஆயதனவான் பவதி. ஈஸ்வராய சோனாத்ரிநாதாய நம சிவாய. கைலாசசைலகபலாங்க விராஜமானம் ஜீஷ்ணேச்ச சிங்கச்ச காமரபூஷணாத்யம் வந்தே லலாம கலிதம் கவசோத்பல நந்திகேசம் வந்தே ரிஷபதேவாய வருணஸ்வரூபிணே.
தீர்க்கலிங்காய துங்காய வேடபாலாய நந்தினே.
ரிஷபேந்திரந்திகேஸ்வர சுவாமினே நமः. சிவாகமஸ்துதிம் Arunachala நந்திகேஸ்வரதிம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம்.
அடியாரின் திருவடிகளுக்கு, அடியாரின் திருவடிகளுக்கு, அடியாரின் திருவடிகளுக்கு, அடியாரின் திருவடிகளுக்கு, அடியாரின் திருவடிகளுக்கு, அடியாரின் திருவடிகளுக்கு. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையார், அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையம்மனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மகா லிங்காம்பவருக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொக்கநாதருக்கு, மகா பிரதோஷ நந்தியம்பெருமான் அடியாரின் திருவடிகளுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அடியாரின் திருவடிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சொக்கநாதர், ஹர ஹர பார்வதி பதையே அரகர மகாதேவ. சிவாய திருச்சிற்றம்பலம். சென்று குருமார்களிடம் பிரசாதங்கள் பெற்றுச் சென்று மற்றவர்களுக்கு வழிவிட்டும் முதியவர்களுக்கும் குழந்தைகளையும் தம் உடைமைகளையும் தற்காத்துக் கொண்டு அவரவர்கள்.